அண்ணா நீ உட்காருண்ணா கீழே, இல்லைண்ணா அப்படியே உட்காருண்ணா கீழே. அண்ணா வந்துடுண்ணா, தள்ளுண்ணா. அண்ணா தள்ளுண்ணா, அவர் தள்ள சொல்லு.
தூக்கி மேல காட்டுங்க, எல்லாருக்கும் தூக்கி காட்டுங்க.
டேய் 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 ஏய் பெரியசாமி, பழைய வேட்டியை தொடச்சிடலாம் போரு. பழைய வேட்டியை எடுத்துட்டு பழைய வேட்டியை எடுத்துட்டு.
நல்லா இருக்கு, துடைக்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம தாலியெல்லாம் நல்லபடியாக கட்டி முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோயிலேருந்து கிளம்பி நேராக பொண்ணு வீட்டுக்கு போகிறது. பொண்ணு வீட்டுக்கு போய்ட்டு அங்கே சாப்பாடெல்லாம் முடிச்சதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நேராக மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிற மாதிரி அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டு போக வேண்டியதுதான். நீ அவனை மண்டியை மறைக்கிற, அவனை மறைக்கிறாடா.
சரி குளிச்சு இழுச்சு ஆளாத்தி இல்லாத்தி எல்லாம் ரெடியாக எடுத்து வைங்க. இப்போ செல்லில் கூட நல்லா தெரியுது. அதுக்கு இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதான்னு பாரு.
அண்ணா அண்ணா சட்டையில் குழவி அண்ணா அப்படி ஓரம் போக சொல்லுங்க. சட்டையில் குழவியை தட்டி தள்ளுங்க. சட்டையில் குழவி நிற்கிறேன், ஓரமாக போய் தட்ட சொல்லுங்க. அவரை தட்ட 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 ஓரமாக போக சொல்லுங்க. அப்படி ஓரமாக போக சொல்லுங்க. அப்படி அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் அங்கே வேணாம் தட்டி, அங்கே வேணாம் தட்டி விடுங்க. நான் போயிடுச்சு போயிடுச்சு ஓடு. குழவி அது பூவுக்கு பூவுக்கு வந்துருங்க.
கூலிங் கிளாஸ் வாங்கி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தாலியெல்லாம் கட்டி முடிஞ்சுது. நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சுது பசங்களுக்கு. நல்லபடியாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல இது இல்லாமல் நல்லபடியாக நம்ம நண்பருடைய கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது. உண்மையிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அருள்மிகு வேட்டையார் காளியம்மார் கோயில். பார்த்தீங்கன்னு சொன்னால் அருள்மிகு அது எப்படி சொல்கிறது, சிவகங்கை மாவட்டம் அருள்மிகு வேட்டையார் அம்மன் காளியம்மன் கோயிலில் தான் நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக சூப்பராக உண்மையிலேயே நல்ல ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு முறையாக நடந்து முடிஞ்சிச்சு. உண்மையாக ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னு சொல்லிச்சுன்னா அப்படியே நேராக பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு வீட்டிலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னு சொல்லிச்சுன்னா அங்கே போயெல்லாம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேராக மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிற மாதிரி நல்லா எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நல்லபடியாக உண்மையிலேயே நல்லா முடிஞ்சுது.
சரி சரி, இருங்க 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 இருங்க. சரி சரி சரி, பாப்பாங்க பாப்பாங்க, அதெல்லாம் பாப்பாங்க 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 பாப்பாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா, அவசரப்படாதீங்க. கொஞ்சம் இருங்க.
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே நல்லா இருக்குது கோயில் பார்க்குறதுக்கு. கேணி, கோயிலோட கேணியை பார்த்தீங்களா? கோயிலோட கேணி, கோயில் கேணி எப்படி இருக்குது? இப்போ தம்பி வலி, தம்பி அது பாசி இருக்கடா, வலிக்கிறோம்டா டேய் தம்பி, அதில் பக்கங்களை கால் வைக்காத. எவ்வளோ மீன் பாருங்க, இந்த மீனை பார்த்தீங்களா? ஏகப்பட்ட மீன் பார்த்தீங்களா? ஜிலேபி மீன் என்ன தம்பி? ஆட தம்பி மாறி காலை வச்சுன்னா வலிக்கிறேன்டா உள்ள. மறந்து வந்து காலை வச்சிடாத. அது இல்லை, மறந்து வந்து காலை கீழே வச்சுட்டா வலிக்கிறேன் கீழே.
காலை கீழே வச்சிடாத.
காலை வச்சிடாத, விளையாடு, காலை வச்சிடாத. எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? நிறைய மீன் நிற்கிது, ஏகப்பட்ட மீன். அப்படியே பிடி, எதுவும் அப்படியே.
வாடா வாங்கடா டேய்.
ஃபுல்லாக ஜிலேபி மீன் தான், சரியான மீன். சரி ஓகே. குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன் பார்த்தீங்களா? ஆ சூப்பராக நல்லபடியாக எல்லாமே செஞ்சிச்சு. குளத்தில் வந்து மீன் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ மீன் பார்த்தீங்களா? சரி ஓகே. சரி ஓகே, நம்ம வந்து நல்லபடியாக இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து முடிஞ்சு.
சரி, ஓகே, இதோட வந்து இதை முடிச்சுக்கிறேன். பாய். சரி, பாய் சொல்லு. ஓகே.